அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். சிறப்பு செய்திகள்னால சாதாரண சிறப்பு இல்லை, பல சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். நேற்று துருக்மெனிஸ்தானில் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்க. அக்ரிமெண்ட்னா சும்மா வாய் வார்த்தையில் புடின் அவர்களும் எகிப்தோட அதிபர் எர்டோகன் அவர்களும் வந்து பேசிக்கிட்டாங்க. அப்புறம் அவர் சொன்ன செய்திக்கும் அங்கே நடந்த சம்பவமும் தலைகீழ் இருக்குது. அப்போ என்ன இவங்க பேசியிருப்பாங்க, அங்கே சம்பவம் என்ன நிகழ்ந்திருக்குன்ற ஒரு சுவாரஸ்ய சம்பவம். அது இல்லாமல் இன்றைக்கி ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, அது அமெரிக்கா தொடர்புடைய கப்பலாக அது என்னன்னு உறுதிப்படலை, ஆனால் மிகப்பெரிய ஒரு கப்பலை தூக்கிட்டாங்க. அவங்க வெனிசுலாவில் எப்படி அவங்க தூக்குனாங்களோ அதே மாதிரி நாங்களும் தூக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கேயும் ஒரு பரபரப்பான சம்பவம். அது இல்லாமல் அங்கே கோபியன்ஸ் பகுதியில் என்ன நிகழ்ந்தது, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, வெனிசுலா மீது கிட்டத்தட்ட கிரவுண்ட் தாக்குதலுக்கே வந்து ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அலசி ஆராய வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, நேற்றைய வீடியோ பதிவு Ravikumar RK channel யாராவது பார்க்காத இருந்தீங்கன்னா பார்த்துடுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், டிக்கெட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா பாருங்கள். போலந்து கூட கொஞ்சம் ஆப்ஷன் எலாபரேட்டாக தான் இருக்குது. அதாவது கல்யாணமாகாத ஆண்களே தயவுசெய்து போங்கப்பா, சீக்கிரம் போயிட்டு ஏதாவது ஒன்று பாருங்கள். என்ன நீங்கள் அங்கேயே செட்டில் ஆக வேண்டியது இருக்கும். ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதில்ல. அங்கே ரஷ்யாவில் சொல்கிறேன் நான், நிறைய போனால் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்கிறாங்கப்பா. நிறைய பேர் அப்படி தான் வீடியோ பதிவாக வந்துட்டுருக்கு. இது இரண்டாவது தடவையாக சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் வாய்ப்புகளை பயன்படுத்தி பாருங்கள். நம்மளுக்கு காலம் முடிஞ்சு போச்சு, உங்களுடைய காலம் பிரைட்டாக இருக்கிறனால உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன். ஆனால் என்னென்னா, நீங்கள் ரஷ்யாவில் போய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அங்கேயே தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்கள கொண்டு வந்துட்டு இங்கே இந்தியாவுக்குள்ளே வாழ வைக்கலான்னா அது முடியாது. இங்கே நம்ம வெப்பமான நாடு, இருக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் ரொம்ப கோல்டு கண்ட்ரி. ஏன்னா நீங்கள் அங்கே போயிட வேண்டியது, அங்கேயே அப்படியே செட்டில் ஆகிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி வழியாக தான் ஆப்ஷனாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க, பாருங்கள். எல்லாம் சும்மா போயிட்டே இருக்கிறாங்க மக்கள். குறிப்பாக வடக்கன்ஸ் வந்து நிறைய குரூப் குரூப்பாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா. எளிய வடி விடுங்களே வண்டியே அப்படின்னு ரஷ்யா பக்கம் நிறைய கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ நான் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணி கிளம்புற வழியை பாருங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, ஏதோ ஃபஸ்ட் எடுத்த உடனே நான் சொல்லணும்னு நினச்சேன் நான். அடுத்து இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் கீழே துருக்கி இருக்கா, மேலே உக்ரைன் இருக்கா, நடுவில் இந்த கருங்கடல் இருக்கா. இந்த கருங்கடலில் இருந்தால் துருக்கியிலிருந்து உக்ரைனுக்கு பெரும்பாலான கப்பல் அங்கே ஒடிசான்ற ஒரு துறைமுகம் இருக்கிறது, அங்கே கொண்டு போவாங்க. நேற்று உக்ரைனுக்கு தேவையான எலக்ட்ரிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எலக்ட்ரிக்னா இந்த பேட்ரி இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஒரு கப்பல் ஃபுல்லாக லோடு ஃபுல்லாக கொண்டு போனாங்க. சரி, ரைட்டு, அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும் அந்த நியூஸ் போகுது. இப்போ கப்பல் அப்படியே போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு மீட் ஒன்று நடந்தது. துர்க்மெனிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த குரூப் இந்த நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு மீட் ஒன்று நடத்தினாங்க. இதில் துருக்கி கலந்துக்கிறாங்க, பாகிஸ்தான் கலந்துக்கிறாங்க, எல்லாம் கலந்துக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய அதிபர் கூட ஒரு 40 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு திடீர்னு போய் உள்ள நுழைஞ்சான்ற பதிவு நேற்று ரவிக்குமார் சோமு சேனலில் சொல்லியிருந்தேன்ல. அப்போ துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து புடின் அவர்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாராம், ஏங்க இது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மீது தாக்கல் நடத்த வேண்டாம், கப்பல்கள் மீது தாக்கல் நடத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். அவரு ஒத்துக்கிட்டாராம். இதை வந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறார். ஒரு வழியாக நான் பேசினேன், ஒத்துக்கிட்டாங்க, கொஞ்சம் மனசை வந்திருக்கு அவருக்கு, கொஞ்சம் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்த மாட்டேன்னு சொல்லியிருக்கிறான்ற மாதிரி தகவலை சொல்ல, அதுக்கப்புறம் தலைவர் சொல்லி முடிச்சு வீட்டுக்கு கூட போய் சேர்ந்துருக்க மாட்டார். யார்? எர்டோகன் அவர்கள். தலைவரே, இது மாதிரி உங்கள் கப்பல் ஒன்று நீங்கள் இங்கேருந்து துருக்கியினுடைய துறைமுகத்திலிருந்து உக்ரைனுடைய துறைமுகம் அனுப்புனீங்க இல்லையா, முடிச்சிட்டாங்க தலைவர், போட்டாங்க அப்படின்னு. யாருப்பா போட்டது? ரஷ்யா போட்டாங்க. எப்பா நேற்று இப்போதான்ப்பா சொன்னார், எந்த கப்பல் மீது தாக்கல் நடத்த மாட்டேன், அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக சொன்னாங்களே, பட் இந்த தாக்குதலை பெரிய அளவுக்கு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு உடனே அவரு கொஞ்சம் அப்படி ஷாக்காகி பார்த்தாராம். ஆனால் இந்த சம்பவத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இந்த தாக்குதல் வந்து ஒரு பதில் தாக்குதலாக கூட நம்ம பார்க்கலாம். பதில் தாக்குதல் அப்படின்னா ஏற்கனவே ரஷ்யா வந்து ஒரு வார்னிங் கொடுத்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் எங்களுடைய கப்பல்கள் மீது நீங்கள் பெரிய தாக்கல் நடத்துனீங்கன்னா இனி உக்ரைனுக்கு யாரெல்லாம் ஏற்றுமதி செய்தீங்களோ நாங்கள் எந்த நாடுன்னெலாம் பார்க்க மாட்டோம், எல்லாத்தையும் அடிக்குவோம் நாங்கள். இப்போ இதில் என்ன தெரியுங்களா, அன்னைக்கு வந்து உக்ரைன் அடித்தது யாரோட கப்பல் அப்படின்னா அதுவும் துருக்கியோட கப்பல் தான். ஏன்னா துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து சன்ஃப்ளவர் ஆயிலை பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணும்போது கரெக்டாக அடிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு இது எண்ணெய் கப்பல் ஒன்று அடிச்சிட்டாங்க. அன்றைக்கே துருக்கி என்ன சொன்னாங்கன்னா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பாருங்கள் எங்களுடைய எக்கனாமிக் ஜோன்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி யுத்தம் வந்து இங்கே வந்துடுச்சு, அது நேட்டோ நாடுகள் மீதே தாக்கல் நடத்துகிற அளவுக்கு உக்ரைனுக்கு தைரியம் வந்துருச்சா, ஹாச்சா போச்சா ஹோச்சா அப்படின்னாங்களா. சரி, அந்த ஓச்சா போச்சா. இப்போ இன்னைக்கு ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அதே சம்பவத்தை திருப்பி பண்ணிட்டாங்க. இப்போ உக்ரைன் வந்து உக்ரைன் துருக்கி தலை மேலே துண்டு போட வச்சிருப்பாங்க, என்னப்பா இது, இவங்க நினைச்சாலும் நம்மளது அடிக்கிறாங்க, அவங்க நம்மளது அடித்தாலும் நம்மளது அடிக்கிறாங்கன்ட்டு பேசாமல் இவங்க தானே அதிகமாக நடுநிலை வைக்கிறன்ற பேரில் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சரி, இவங்களுக்கு தேவைதான் அப்படின்னு நினச்சேன் நான். இதுக்கப்புறம் என்னென்னா, உக்ரைனுக்கு போகக்கூடிய கப்பல் மீது பெரிய தாக்கல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று இரவே ஜெலன்ஸ்கி தனது ரஸ்கா குஸ்கா வீடியோவில் என்ன போட்டிருந்தான்னா, ரஷ்யா ஆர்மி ஒடிசா ரீஜியனில் பெரிய ஒரு அட்டாக் நடத்தியிருந்தாங்க எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மீது. நம்ம பெருசாக நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் இந்த சுச்சுவேஷனில் ட்ரம்ப் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், ஆனால் தாக்கல் நடத்துகிறாங்கன்றாங்க. இதை மட்டும் வக்கனையாக ஓடி வந்து முன்னாடி போட்டுறாரு. ரஷ்யா ஒரு தாக்கல் நடத்துனாங்கன்னா அவங்க ஒன்று அடித்தாங்கன்னா நீங்கள் 10 அடிக்கிறீங்க.
உக்ரைன் தரப்பில். இப்போ கூட நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், நான் நம்மளுக்கு தெரிந்த தகவல் அடிப்படையில் ஏதோ அவங்க ஒன்று தான் அடிச்சு, ஆனால் இவங்க 10 அடித்து வச்சுருக்காங்க. நேற்று காஸ்பியன் சீயில் கூட 2 கப்பலை மூழ்கடிச்சிருக்காங்க. அந்த காஸ்பியன் சீனா அந்த கருங்கடல் இல்லை, அதுக்கு தள்ளி அந்த பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு கடல் இருக்குது. அந்த பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட்ஸ் யாரோ ஒருத்தரை பயன்படுத்தி மிதக்கும் கன்னி வெடிகள் மாதிரி மிதக்க விட்டு இல்லை போட் மூலிமா அடித்து 2 கப்பல்களை மூழ்கடிச்சிருக்காங்க. இது கூடுதல் தகவல். அப்போ நீங்கள்லாம் எல்லா சித்து வேலைகளும் செய்கிறீங்க, நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது பூ தாக்குதல், நல்ல தாக்குதல், அருமையான தாக்குதல். ஆனால் அவங்க பண்ணிட்டாங்கன்னா அமைதியை விரும்பலை, அதனால் இந்த தாக்கல் நிகழ்த்துறாங்க, ரஸ்கா கொஸ்கான்னு போட வேண்டியது சரி. அது அவங்கவுங்க பாடு, அவங்கவுங்க விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் புரிஞ்சிக்க முடியுதுங்க, அந்த குப்பியன்ஸ் பகுதியை நிஜமாவே மிகப்பெரிய ஒரு பகுதியை வந்து லிபரலேட் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. லிபரலேட்னா அந்த வீடியோ பதிவை கூட பக்கத்தில் பாருங்கள். நேற்று அந்த எல்லை பகுதியில் போயிட்டு நான் குப்பியன்ஸ் பகுதியை வந்து நாங்கள் பெருசாக கைப்பற்றின வீடியோ பதிவு போட்டார்ல, அதுவுமே கூட ஒரு 500 மீட்டர் தள்ளி தான் அந்த வீடியோ பதிவு எடுத்திருக்காங்க. ஸோ சான்ஸ் ரஷ்யா மிஸ் பண்ணிட்டாங்க அந்த சான்ஸு அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வெற்றிகரமான இராணுவ வீரர்களுக்கு பல பரிசு மலைகளை வந்து கொடுத்துருக்கிறார். வாங்க வாங்க, நீங்கள் தான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து பரிசு மலை கொடுத்துருக்காங்க. ஆனால் பதிலுக்கு இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, அது குப்பியன்ஸ் வந்து சும்மா ஒரு 200 வீரர்கள் தான் நாங்கள் முன்னோக்கி போனோம், ஒரு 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 எக்ஸிக்யூட் தான் பண்ணோம், அதை நாங்களே பின்னோக்கி வந்துட்டோம். ஆனால் எங்கள் பொக்ரோவ்ஸ்கா பகுதியை வந்து உங்களால் நெருங்க முடியாது அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 1ல் யாருக்கு மிகப்பெரிய ஆப்பு அப்படின்னா துருக்கிக்கு தான் ஆப்பு. சரி, அந்த ஆப்பை அவங்க அப்படியே வச்சுக்கிட்டோம். அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஓமன்லேருந்து மிகப்பெரிய ஒரு எண்ணெய் கப்பல், ஒரு 6 மில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் கப்பல் அப்படியே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அதனுடைய சிக்னல் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஜிபிஎஸ் சிக்னல்லேருந்து எதுவுமே இல்லாமல் மர்மமான முறையில் வந்திருக்கு. உடனே ஈரான் என்ன பண்ணுறாங்க, யாருப்பா எங்கள் ஏரியாவில் என்னப்பான்னு சொல்ல அப்படியே அமைதியாக குசு குசுன்னு பெட்ஷீட்டை போர்வையை போத்திட்டு போகிற மாதிரி போக, அப்புறம் இவங்க அட்டாக் ஹே அப்படின்ட்டாங்க ஈரான் தரப்பில். நேராக IRGC உள்ளே போகிறாங்க. டாப்புன்னு நான் சொன்ன உடனே சின்ன கப்பலாக நினச்சிடாதீங்க, 6 மில்லியன் கப்பல், கிட்டத்தட்ட 60 லட்சம் லிட்டர் கப்ப இது எண்ணெய் குரூடாயில் வந்து ஒரு இடத்துல ஓமன்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது காப்புன்னு தூக்கிட்டாங்க. அப்போ இது எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது அமெரிக்காவுக்கும் சம்மந்தப்பட்ட கப்பலாக இருக்குமான்ற மாதிரி எழுதியிருக்காங்க. இன்னும் முழுமையான தகவல் வரல. நம்ம இதை வந்து நம்ம 2 ஆங்கிளில் பிரிச்சிடலாம். நம்ம ஈரான் வந்து இப்போ என்ன கோபம் அப்படின்னா, வெனிசுலானுடைய மிக முக்கியமான கப்பல், அந்த கப்பல் வந்து ஈரான்லேருந்து கொண்டு போன மிக முக்கியமான ஏன்னா இதை தான் தூக்கிட்டாங்கன்றாங்க. யார்? அமெரிக்கா. அது அவங்களே சொல்கிறாங்க, ஈரானுடைய ஷேடோ ஃப்ளீட் கப்பலை தான் நாங்கள் தூக்கணும்னு சொல்கிறாங்க, வெனிசுலாவுக்கு போக வேண்டியது. அப்போ நீங்கள் அங்கே தூக்குனீங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே கிங்கு, அந்த ஏரியாவில் நீங்கள் கிங் அப்படின்னா இந்த ஏரியாவில் நாங்கள் தான் கிங் அப்படின்னு சொல்ல வராங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம், அதற்காக இது மட்டும்தான் அப்படின்னு நினச்சோன்னா, ஒரு 25 நாளைக்கு முன்பு இந்தியன் ஓஷனில் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வந்து ஒரு பெரிய கப்பல் ஒன்று வந்து, அதாவது ரோந்து பணியில் ஈடுபடுற மாதிரி சர்வதேச கடற்பகுதியில், அங்கே ஈரான்லேருந்து ஒரு கப்பல் சீனாவுக்கு போகுதுங்க. ஈரான்லேருந்து சீனாவுக்கு போகிற கப்பலை வந்து திடீர்னு பிடிக்கிறாங்க. பிடிச்சி பார்த்தா உள்ளெல்லாம் ஆயுதங்கள் இருக்குது. இந்த குரூப், அமெரிக்கா குரூப் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கிட்டாங்க. வெளியே எடுத்துட்டு மறுபடியும் சீனாவுக்கு அனுப்பி விட்டாங்க. ஏன்னா நீங்கள் லிஸ்ட்டு கொடுக்கறது ஒன்று, உள்ளே இருக்கிறது ஒன்றுன்றாங்க. இப்போ ஈரான் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்களும் சீனாவும் அனுப்புறது வேறு, நீங்கள் ஓடி வந்து அந்த இந்தியன் ஓஷனில் வந்து நீங்கள் கப்பலை பிடிச்சி அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குன்ற ஒரு கோபம் ஒன்று. அப்போ நம்ம வெனிசுலாவில் இருக்கக்கூடிய, வெனிசுலாவுக்கு போனால் அந்த ஈரானுடைய கப்பலை பிடிச்சிட்டாங்களான்றது அது காரணம் அல்ல. பட் எந்த ஒரு இன்சிடென்ட் இது வந்து சீனா கூட எதிர்ப்பு தெரிவிச்சது. சர்வதேச கடற்பகுதியில் நீங்கள் அமைதியை சீர்குலைக்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. பட் இந்த நியூஸ் பெருசாக வெளியே வரல. ஆனால் ஈரான் வந்து அதை தன மனசுக்குள்ளே வச்சுட்டே இருந்தாங்க. கரெக்டாக இன்னைக்கு தாட்டி தூக்கி இருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அப்போ வெனிசுலா, ஈரான் இந்த லிங்கை நம்ம சம்மந்தப்படுத்தும் போது நேற்று கூட புடின் அவர்கள் என்ன சொன்னார்னா, மதுரோ அவர்கள்கிட்ட வந்து நான் ஃபோன் பண்ணி பேசினேன், உங்களுக்கு எந்த அளவுக்கான ஆதரவு கொடுக்குறோமோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாராம். அது இல்லாமல் இப்போ அமெரிக்கா அந்த கப்பலை திருடினாங்க இல்லையா, அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. பட் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாரு, ப்ராப்பராக கிரவுண்ட் ஆப்ரேஷன் நீங்கள் தொடங்குங்க அப்படின்னு ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னெல்லாம் கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குவாங்களா தொடங்க மாட்டாங்களான்ட்டு. அதற்கு சர்வதேச ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எதிர்க்கட்சி தலைவரான மச்சிடா அவர்கள் எப்போ நாட்டை விட்டு எஸ்கேப் ஆனாங்களோ அப்பயே இந்த தாக்குதலை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க நாம் அர்த்தம்னு சொல்லிட்டாங்க. இதில் மிகப்பெரிய கோட்டை விட்டது யார் அப்படின்னா நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் தான். வெனிசுலாவோட அதிபரை சொல்கிறேன் நான். உங்கள் நாட்டுக்குள்ளே கூடிய எதிர்க்கட்சி தலைவர் உங்களுக்கே தெரியாமல் நாட்டை சுற்றி பெருசாக ப்ரொடெக்ஷன் வச்சுருக்கேன், எந்த ஒரே ஒரு சின்ன ஈ எறும்பு தூசு கூட உள்ள நுழைய முடியாதுன்னு சொன்ன உங்களுக்கு ஆப்படித்து சர்வசாதாரணமாக உங்கள் நாட்டை விட்டு எஸ்கேப் ஆகிருக்கிறாங்க. அப்போ உங்கள் நாட்டுக்குள்ளே பல ஓட்டைகள் இருக்குது. இந்த ஓட்டையெல்லாம் நீங்கள் சரி பண்ணவே அவ்வளோ சீக்கிரம் முடியவே முடியாது. அப்போ கிரவுண்ட் ஆப்ரேஷன் உங்களுக்கு தலைக்கே குறி வச்சுட்டாங்க, அமெரிக்கா ஆல்மோஸ்ட் வச்சுட்டாங்க. இப்போ தான் ஓடி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கொலம்பியானுடைய பிரசிடென்ட் குஸ்டாவா என்ன சொல்கிறாருன்னா, ஆல்மோஸ்ட் அந்த எங்கள் கடல் பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு கப்பலை அமெரிக்கா திருடி இருக்காங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு எல்லை மீறல், அத்து மீறல், இதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பிராந்தியத்தில் அமைதியற்ற தன்மையை உருவாக்கி இருக்கிறாங்க, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு, மனசு பெருசாக தான் வராரு, பயங்கர டென்ஷனாக வராரு அப்படின்னு நினச்சேன்னா, வெனிசுலானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே வருவா அமெரிக்கா, நாங்களாம் சாதாரண ஆள் கிடையாது, ஏதோ நீங்கள் பாட்டு வந்தால் பிடிச்சிட்டு போகலான்னு நினைக்கிறீங்க, நாங்களாம் அப்படிலாம் கிடையாதுப்பா, முடிச்சோம் உங்கள் கதையை, ஏதோ சாதாரணமாக வந்தால் வெனிசுலா பிடிச்சிக்கலாம்னு நினைக்கிறீங்க, அப்போல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்றாங்க. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது, இவங்க அதிகபட்சம் நிக்கோலாஸ் மதுரோ அவர்களை டம்ப் பண்ணிட்டு பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. கடைசியில் ஒரு கட்டத்தில் அது அமெரிக்காவுக்கே எகைன்ஸ்டாக மாறுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்கா வந்து முதல் முறையாக வேறு எந்த நாட்டோட சப்போர்ட்டுமே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வெனிசுலாவை அட்டாக் பண்ணி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது கிரவுண்ட் ஆப்ரேஷன்லாம் வந்து சர்வசாதாரணமாக இருக்காது. மக்களோடு மக்களாக இருந்து எல்லா மக்கள்கிட்டையும் ஆயுதங்கள் கொடுத்துட்டாங்கன்னா அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு நெகட்டிவாக மாறும்னு தெரியாது. அது இல்லாமல் வெனிசுலானுடைய பேக் டோர் இருக்குல்ல, பேக் டோர் ஃபுல்லாகவே வந்து ஓப்பனில் தான் இருக்குது. மற்ற பக்கத்தில் இருக்க நாடுகள் எல்லாமே இவங்க என்னதான் கடற்பகுதியில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி தீவெல்லாம் தன்வசப்படுத்தியிருந்தால் கூட வெனிசுலாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த கிரவுண்ட் வழியாக ஆயுதங்கள்லாம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டையும் தாக்கல் நடத்துவாங்களா? அது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ஏன்னா இவர் இப்போ அமெரிக்காவுடைய அதிபர் வந்து இன்றைக்கி தாய்லாந்தினுடைய பிரசிடெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன சுச்சுவேஷன், அவர் கூட நான் ஃபோன் பண்ணி பேசினேன், அது இல்லாமல் இந்த போர் நிறுத்துவதற்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் பேசினேன், let's make a டீல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த டீலை ஒத்துக்கிறாங்க. இந்த பூ உலகில் நான் இருக்கிற வரைக்கும் போர் நிகழ்த்த விடலாமா, ஆச்சா போச்சா ஹோச்சா அப்படின்லாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தார். அப்போ நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு போய் அட்வைஸ் பண்ணுறது அது கரெக்டாக இருந்தால் அப்புறம் வெனிசுலா மீது நீங்கள் தாக்கல் நடத்துறது கரெக்டான்ற கேள்வி வரும். அதை யார் கேட்க போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. சரி, ஒரு தாய்லாந்துக்கு வந்து ஃபோன் பண்ணி பயங்கரமாக சொல்லிட்டாரு, அவ்வளோதான் இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே அமைதி வந்துருமானா. நேற்று வந்து ஒரு பகுதி, அந்த பகுதி பேர் வந்து கான் கோஹாங் அப்படின்ற ஒரு பகுதி, எங்கே கம்போடியாவில் கோஹான்ற பகுதியில் கரெக்டாக நைட்டு 2 to 3 விடிய விடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களை காலி பண்ணி வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இரவு நேரத்தில் 2லேருந்து 3 மணிக்கு எடுக்கப்பட்ட பதிவு. எல்லாம் கிளம்புறாங்க அங்கேருந்து. ஏன்னா அந்த பகுதியை காலி பண்ண சொல்லிட்டாங்க. தாக்குதல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. சரி, ட்ரம்ப்போடைய ஃபோன் காலுக்கும் தாய்லாந்துடைய செய்தி தொடர்பாளருக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் பேசுனது உண்மை தான். நாங்கள் தொடர்ந்து கம்போடியா எப்படி எல்லை மீறி தாக்கல் நடத்துகிறாங்கன்ற விஷயத்தை நாங்கள் தெளிவாக எடுத்து சொன்னோம். இருந்தாலும் அவர் வந்து ஒரு சில ப்ரெஷர் கொடுத்தாரு. அதாவது வரி, அந்த வரி போடுற விஷயங்கள் வேறு, அந்த மிரட்டல் என்பது வேறு, இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்பது வேறு. அதையும் இதையும் கம்பேரிட்டிவாக கொண்டு வந்தாங்கன்னா அது தீர்வு கிடைக்காது. நாங்கள் எல்லாத்துக்கும் தயாருன்ற மாதிரி சொல்ல வராங்க தாய்லாந்து தரப்புல இருந்து. இருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஒரு பேச்சுவார்த்தை கொண்டு வரேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான பதிவு. கொஞ்சம் கூட தாக்குதல் குறையவே இல்லை. தாய்லாந்து கம்போடியோட யுத்தகலம் மிகப்பெரிய அளவுக்கு வெடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லாம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நேற்று இந்தியா சார்பாக கூட தாய்லாந்துக்கிட்ட பேசினதாக சொல்கிறாங்க. அது மாதிரி கொஞ்சம் அமைதியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த சம்மந்தப்பட்ட இரண்டு நாடுகள் முடிவெடுக்கிறது தான் அங்கே ரொம்ப முக்கியம் இல்லையா? என்னதான் let's make a deal உள்ளே வந்தாலுமே கூட பின்னாடி அவங்க பெருமையாக கிரெடிட் போட்டுக்கலாம் அமெரிக்கா, அது வேறு விஷயம். அந்த கிரெடிட் எத்தனை நாளைக்குன்னு தான் தெரியல, அது ஒரு கொஷின் மார்க்காக வைத்தரலாம். வீடியோட நிறைவு பகுதியில் ஃப்ரான்ஸில் பார்த்தோன்னா போராட்டம், விவசாயிகளோட போராட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது. மறுபடியும் ஃப்ரான்ஸ் மக்கள் அந்த விவசாயிகள் நம்ம சாணியெல்லாம் ஃபுல்லாக கரைச்சி வண்டி ஃபுல்லாக ஆடி ஆடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபுல்லாக அந்த ஏரியாவில். ரைட்டு ரைட்டு அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அப்புறம் இன்னொரு பார்த்தோன்னா இப்போ கொஞ்சம் முன்பு கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணாங்க, இப்போ கொஞ்சம் ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதே போல் ஃபேஸ்புக் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைங்களோட அபார்ஷன் அட்வைஸ், அப்புறம் க்யூர் கண்டென்ட், எல்ஜிபிடிக்யூட ஒரு சில கண்டென்ட் எல்லாம் வந்து டோட்டலாக நீக்கிறாங்களாம் ஃபேஸ்புக்கிலேருந்து. ஏன்னா முன்பு இருந்த பைடன் நிர்வாகம் இல்லை, பைடன் நிர்வாகம் வெளிப்படையாக எல்ஜிபிடிக்யூக்கான ஆதரவு இருந்தது. பட் இப்போ பைடன் நிர்வாகம், ட்ரம்ப் நிர்வாகம் அப்படியே நேருக்கு எதிராக மாறுது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரியான தளங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஈராக் ரீஜியன், குறிப்பாக ஈராக்கில் குர்திஸ் ரீஜியனில் பெரிய ஃப்ளட்டு, மிகப்பெரிய ஒரு ஃப்ளட்டு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஃப்ளட்டு இப்போ ஈரான் வந்து பக்கத்தில் எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த பக்கம் ஈராக்கினுடைய குர்திஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய ஃப்ளட்டு பெரிய அளவுக்கான சேதாரத்தை ஏற்படுத்தியதுன்ற மாதிரி சொன்னாங்க. வாஷிங்டனையும் பார்க்க முடிஞ்சது. என்னதான் வளர்ந்த நகரமாக இருந்தாலும் அமெரிக்காவுடைய பதிவு இது. பெட்ரோல் பங்கெல்லாம் கிராஸ் ஆகி போகுதில்ல, பெருசாக நாங்கள் ட்ரைனேஜ்லாம் கட்டிட்டோம் பயங்கரமாக அப்படின்னு சொன்னால் கூட அது இயற்கை சூழலில் இனி வருகின்ற காலங்களில் எந்த நாடும் தப்பிப்பதற்கில்லை என்று சொல்லலாம். ஃபைனலாக நம்ம எப்பவுமே ரெகுலராக கிம் ஜாங் அனோட பதிவோடு முடிப்போம். பாருங்கள், தலைவருடைய உழைப்பை பாருங்கள், எந்த நாட்டு தலைவராவது உண்டா அந்த மாதிரின்றாங்க. நேரில் போயிட்டு ஒவ்வொரு சின்ன பாட்டில் கூட ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், மருத்துவமனையாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே நேரடியாக இன்ஃபெக்ஷன் பண்ணுறாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தென்சீன கடல் பகுதியில் என்னதான் பிரச்சனை அப்படின்றது பக்கத்தில் நீங்கள் கிம் ஜானோட வீடியோ பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு நான் 3 வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன். முதல் வரைபடம் தைவான், சீனா, மேலே பார்த்தீங்கன்னா ஜப்பான், அதுக்கு மேலே தென்கொரியா. இந்த தைவானுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் ஒரு 4 ஒக்கினோவா அப்படின்ற ஒரு தீவெல்லாம் இருக்குது. இதெல்லாம் யாருக்கு சொந்தம்? ஜப்பானுக்கு சொந்தம். ஜப்பான் இதை சுற்றி தான் போர் பயிற்சிகளை அமெரிக்காவுடன் இணைந்து பண்ணாங்க. அந்த டாட் டாட்டாக இருக்குல்ல, அது எல்லாமே வந்து போர் விமானங்கள் பறந்தது. அங்கே சீனானுடைய விமானம் டிசம்பர் 5ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, லியான்னு சொல்லிட்டு இந்த ஏரியா பகுதிக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த வரைபடத்தில் சீனானுடைய விமானங்கள் பெரும்பாலும் இந்த பாதையை அவங்களுக்கு எதிராக பக்கத்தில் வந்து வந்து பார்த்துட்டு போனது, டிஸ்டர்ப் பண்ணதெல்லாம் அங்கே தான். அது இல்லாமல் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து போர் பயிற்சிகள் மேற்கொண்டது அந்த ஒக்கினோவான்ற தீவு பக்கத்தில் தான் இவங்க பண்ணியிருக்காங்க, சீனாவை ஒட்டி. இன்னொரு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். இந்த ஒக்கினோவா தீவு பக்கத்தில் தான் இவங்க அந்த பயிற்சிகள் எல்லாமே மேற்கொண்டது.
அந்த பயிற்சிகள் இரண்டு நாடுகளுக்கு கூட பிரச்சனை. ஆக்சுவலாக பிலிப்பைன்ஸ் பக்கத்தில் தான் இந்த தென்சீன கடல் பகுதி பக்கத்தில் பிலிப்பைன்ஸுக்கு சொந்தம்னு கொண்டாடுறாங்க. இந்த மொத்த பகுதி தான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய பகுதி. இந்த பிரச்சனைக்குரிய பகுதியில் அந்த குட்டி குட்டி தீவெல்லாம் இருக்குல்ல, அந்த குட்டி குட்டி தீவுலேருந்து அடிக்கடி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீன் பிடிக்க போகிறது எல்லாமே வந்து சீனா உள்ளே பூந்து பெரிய அளவுக்கு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சமீப காலமாக அந்த பகுதியில் போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறது, அந்த பயிற்சிகளை போயிட்டு சீனா டிஸ்டர்ப் பண்ணுறது, மீன் பிடிக்கிறவங்களை போயிட்டு பெருசாக வலுக்கட்டாயமாக அடிக்கிறது செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதனால் எப்போனாலும் சர்ச்சைக்குரிய பகுதியான தென்சீன கடல் பகுதியில் ஒரு பெரிய விஷயமா, அதாவது தைவான் விவகாரத்தை ஒட்டி மேலே எழும்புவதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக ஒரு சிறப்பான சம்பவம், ஒரு டெடிகேஷன் அப்படின்னா இவர் தான். இந்த டெடிகேஷனுக்கான நபரை நம்ம பார்த்துடலாம். நேற்று கூட இந்த செய்தியெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, வெளிநாட்டு செய்திகள்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஒரு அம்மா வந்து ஆஃபீஸுக்கு தினந்தோறும் அரை மணி நேரம் முன்னாடி வராங்க. அந்த நிறுவனம் வந்து எத்தனையோ முறை பெரிய அளவுக்கு சொல்லியுமே கூட அந்த அம்மா வந்து கேட்கல. அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஐரோப்பா நடந்தது, அந்த அம்மாவை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதாவது ஆஃபீஸுக்கு தினந்தோறும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வராங்கன்றதுனால அந்த அம்மாவை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்றாங்க. நம்மளுக்கு வந்து சோதனை பாரு, ஆஃபீஸுக்கு போகிறது டைம் முடிஞ்சு அடித்து பிடிச்சி நம்ம ஓடுற நேரம் நம்மளுக்கு தான் தெரியும். சரி, இருந்தாலும் அந்த அம்மா முன்னாடி வராங்கன்றதா போயிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு டஃப்பான ஒரு ஆள் டெடிகேஷன் பாருங்கள். இவர் வந்து ராமநாதபுரத்தை சேர்ந்த உச்சிப்புள்ளி அருகே ஒரு ட்ரெயின் ஒன்று வந்திருக்கு. அந்த ட்ரெயின் வரும்போது திடீர்னு பைக்கை ஒருத்தன் விட்டுட்டு ஓடிட்டு இருக்கிறான். ஓன ஆளை பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த பிடிச்சி ரயிலில் மோதின அந்த பைக் இருக்குல்ல, 1 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி போயிடுச்சு. அவனை கூப்பிட்டு விசாரிச்சு, டேய் என்னடா அவசரம் உனக்கு, கேட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ட்ரெயின் வருதுன்னு தெரிஞ்சு நீ பாட்டு வர, பைக் இந்த பக்கம் விட்டுட்டு அந்த பக்கம் போனவர் ரொம்ப நேரமாக ஆறு வரவே இல்லை. ஒருவேளை அந்த ட்ரெயினை கமுக்கிறதுக்காக வேற ஏதாவது தண்டவாளத்துலேருந்து கீழே இருப்பதா திட்டம் திட்டினானா அப்படின்னு பிடிச்சி விசாரணை பண்ணதில் ஜட்ஜையா கிட்ட சொல்கிறான், ஜட்ஜையா அங்கே டாஸ்மாக்கு மூடுற நேரம் வந்துருச்சு, எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல, அதனால் ட்ரெயின் வேறு வந்துருச்சு, திடீர்னு பைக்கு நகர்த்த முடியல, ட்ரெயின் நம்மளை பைக்கு முக்கியமாக டாஸ்மாக்கு சரக்கு முக்கியமான யோசனை பண்ண, எனக்கு சரக்கு தான் முக்கியம்னு பைக்கை கூட கீழே போட்டுட்டு நேராக போயிட்டு டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கிட்டு வந்தேன். நேரம் இல்லைங்க ஐயா, க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் இது மாதிரி பண்ணால் நியாயமானு கேட்குறான். டேய் உன் டெடிக்கேஷனுக்கு ஒரு நியாயம் இல்லையாடா, பைக்கு கொண்டு போயிட்டு ட்ரெயின் முன்னாடி விட்டுட்டு அது போனால் போதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கியிருக்கிறான்னு. இந்த மாதிரி டெடிக்கேஷன், இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் தான் அரசாங்கத்தோட வருமானத்தை அடிச்சுக்கவே முடியாது. இந்த மாதிரி அரசு ஊழியர்கள் இருக்கிற வரைக்கும். நான் எப்போவுமே எங்கள் ஊரில் வந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த குடிக்காரர்கள்லாம் சரக்கு அடிச்சிருப்பாங்கல்ல, கூப்பிட்றதே வாங்கப்பா அரசு ஊழியர்களே அப்படின்னு தான் கூப்பிடுவோம். ஏன்னா அவங்க இல்லைன்னா நீங்கள் அரசாங்கம் ரன் கிடையாது. நினச்சி பாருங்களேன், அவங்களாம் அரசு ஊழியர்கள்ங்க, அவங்க இல்லைன்னா இன்னைக்கு கிடையாது. இன்றைக்கி நினச்சி பாருங்களேன், தமிழகத்தில் டாஸ்மார்க் மட்டும் இல்லைன்னா அரசாங்கமே ரன் க்ளோஸுங்க. அதனால் இந்த மாதிரியான அரசு ஊழியர்கள் இருக்கிற வரைக்கும் அரசாங்கத்தை அசைச்சிக்கவே முடியாது. தேவைப்பட்ட இன்னும் அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிக்க விரும்புகிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.